அக்கா இந்தா.
நில்லுடா ஒரு நிமிஷம். எங்கடா அந்த மாசம் ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்?
இந்த பார், அனாவசியமா என் விஷயத்தை தலையிடுற. உன் விஷயத்தை நான் எதுவுமே கண்டுக்கிறது இல்ல.
என்னை பத்தி நீங்க ஒண்ணும் கவலைப்பட வேண்டியதில்ல. முதல்ல நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு.
குடுக்கலக்கா, வச்சுக்கிட்டா வஞ்சனை பண்றேன்.
ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் கொடுத்தாங்களா இல்லையான்னு இன்னைக்கு சாயங்காலத்துக்குள்ள என்னால கண்டுபிடிக்க முடியும். அப்புறம் பேசிக்கிறேன்.
என்னடா
மார்க் ஷீட் கொடுத்து ஒரு வாரம் ஆகுது. இன்னைக்குதான் கடைசி நாள். இதுல கையெழுத்து போட்டு கொடுமா.
இத்தனை நாளா உங்க அப்பா தானேடா கையெழுத்து போட்டுக்கிட்டு இருந்தாரு, இன்னைக்கு என்ன புதுசா எங்கிட்ட கேக்குற?
வருஷக்கணக்கா பாவம் அவரே போடுறாரு. கொஞ்சம் வித்தியாசமா இருக்குமேன்னு தான் உன்கிட்ட கேட்டேன்.
எத்தனை சப்ஜெக்ட்ல ஃபெயிலு?
ஏன் உன் மகன் மேல அவ்வளவு நம்பிக்கை? ஃபெயில்லாம் ஒண்ணும் கிடையாது. 2 சப்ஜெக்ட்ல மார்க் கம்மி, அவ்வளவுதான்.
இந்த விஷயம் உங்க அக்காவுக்கு தெரியுமா?
ஐயோ, வேற வேணையே வேண்டாம். அவளுக்கு தெரிஞ்சா வீட்டை ரெண்டா ஆக்கிடுவா. அவ வரதுக்குள்ள சீக்கிரமா கையெழுத்து போட்டு கொடுமா.
இதான் கடைசி தடவை, இனிமே நான் கையெழுத்தே போட மாட்டேன்.
சீக்கிரமா.
நீங்க தான் இவனை கெடுக்குறீங்க. இப்ப எப்படி வந்து ப்ராக்ரஸ் ரிப்போர்ட்?
ஏதோ ஒரு மாசம் மார்க் கொஞ்சம் கம்மியா வாங்கிட்டான், அதுக்கு போய் ஏண்டி இப்படி சத்தம் போடுற?
இன்னைக்கு 2 சப்ஜெக்ட்ல கம்மியா மார்க் வாங்கியிருக்கான். நாளைக்கு 4 சப்ஜெக்ட்ல ஃபெயில் ஆவான். அப்பா அம்மா கையெழுத்து சுலபமா இருக்கு, நாளைக்கு இவனே கையெழுத்து.
முதல்ல உன்னை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாரு.
வருஷத்துல ஒரு நாள் தான் ஆயுத பூஜை வருது. இன்னைக்காவது சின்சியரா வேலை செய்யுங்க.
செய்யற வேலையை சின்சியரா செய்யற தொழிலாளிங்க பெங்களூர்லயே உங்க கடையில மட்டும்தான் இருக்காங்க. இது அடிக்கடி நீங்க மறந்துடுறீங்க. எங்களையெல்லாம் நீங்க தெய்வமா மதிக்கணும், மதிக்கிறதே இல்ல. நாங்க போனதுக்கு அப்புறம் ஃபீல் பண்ணுவீங்க.
ஏல அறிவு கெட்ட முண்டம், உங்களுக்கு சம்பளம் கொடுக்கறதே தண்டம், இதுல உங்களை தெய்வமா வேற மதிக்கணுமா? லண்டன்ல இருந்து என் பையன் வரட்டும், உங்க மாதிரி முட்டாள்களை எல்லாம் வெளியேற்றிட்டு புத்திசாலியா வச்சுக்க போறேன்.
புத்திசாலிகளை வச்சுக்க போறீங்களா?
என்னடா ஆச்சு?
ஒண்ணும் ஆகல. அப்ப நீங்க எங்க முதலாளி போவீங்க?
பேசுவடா. வர வர இந்த ஸ்தாபனத்துல தொழிலாளி யாரு முதலாளி யாருன்னு வித்தியாசம் தெரியாம போய்கிட்டு இருக்கு.
91 ரவி ஆயுத பூஜைக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்கா. நீ என்னடா வளவளன்னு பேசிக்கிட்டு இருக்க. இவர் பேச ஆரம்பிச்சாரு பொழுதே விடிஞ்சு போகும், புரியுதா?
குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறது போதும். மூதேவிகளா குளிக்காம கொள்ளா வந்து நிக்காதீங்கடா.
குளிச்சிட்டு தான் வருவோம். உங்க வண்டி வந்துருச்சு, கிளம்புங்க.
கிளப்புறதுலே
முதலாளி, கார் ரெடி, நீங்க சீக்கிரமா கிளம்புங்க.
காரெல்லாம் ரெடியா இருக்கிறது சரி, நீங்க எல்லாரும் காலையில 8 மணிக்கு ரெடியா இருக்கணும். நாளையில இருந்தாவது சாமியை கும்பிட்டு உருப்புறதுக்கு வழிய பாருங்கடா.
சாமி கும்பிடுறதுலாம் எங்களுக்கு தண்ணி போட்ட பாடு, தண்ணி போட்ட பாடு, அதெல்லாம் நாங்க பிரமாதமா கொண்டாடுவோம். நீங்க வாங்க வாங்க, வேகமா வாங்க, இப்படி ஆம்பளை ஔவையார் மாதிரி கொம்பெல்லாம் ஊனிட்டானதான் விடிய காலையில தான் போய் சேருவீங்க.
புறப்படுங்க.
எங்க பொழப்பு கெட்டுடும்.
ஏய் முதலாளி, எதமா பதமா பார்த்து உட்கார வைங்கய்யா.
என்ன வீட்டுக்கு அனுப்புறதுல உனக்கு என்ன அவ்வளவு அக்கறை?
பனி முதலாளி, பனி மேல பாத்தீங்களா? இப்படி ஒரு பணியில் நீங்க நனைஞ்சா உடம்பு என்னத்துக்காகும்? உங்களை நாங்க முதலாளியாவா நினைக்கிறோம், தெய்வமா நினைக்கிறோம்.
வேற என்ன நினைக்கிறேன்?
தெய்வம் பணியில் நனையக்கூடாது, நனைஞ்சா உடம்புக்கு ஆகாது. சால்வையை போத்திட்டு சீக்கிரமா கிளம்புங்க, சாவி அங்க இருக்கு. கார் கிளம்பும் வரை காத்திருக்க நேரம் இல்லை, அதனால
முதலாளிக்கு விட்டுருவான்.
எது?
காரை ஸ்டார்ட் பண்ணி தள்ளி விட்டுருவோம்.
ஓகே தள்ளு. ரெடி.
லங்கடி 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 ஹே உட்டா லங்கடி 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 ஹே உட்டா லங்கடி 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 உட்டா லங்கடி ஹே ஹே யா யா.
இப்போதும் நிப்பேன், எப்போதும் நிப்பேன், இனிமேலும் நிப்பேன், இன்னும் சாதிப்பேன். இப்போதும் நிப்பேன், எப்போதும் நிப்பேன், இனிமேலும் நிப்பேன், இன்னும் சாதிப்பேன். தன்னால் வருது ஒரு பாட்டு, சொன்னால் புரியும் சுதி நான் போட்டு.
இப்போதும் நிற்போம், எப்போதும் நிற்போம், இனிமேலும் நிற்போம், இன்னும் சாதிப்போம். இப்போதும் நிற்போம், எப்போதும் நிற்போம், இனிமேலும் நிற்போம், இன்னும் சாதிப்போம்.
அப்பப்ப நாளாச்சுப்பா, கொட்டிக்கோ மேளம் தட்டிக்கோ தாளம், ஆஹாரம்பம் ஆயாச்சுப்பா. பாட்டு கச்சேரி சீட்டு கச்சேரி, ஜாலி ஜாலி ஒரு ஜோலி இல்லை, நாம இப்போ தொழிலாளி இல்லை, தட்டி போட ஒரு வேலி இல்லை, நம்ம தட்டி கேட்க முதலாளி இல்லை. ஒன்னாக சேரும் எல்லாரும் இந்நேரம், இங்கேது சோகம் நல்யோகம் உண்டாகும். வாப்பா வாப்பா வாங்கப்பா. இப்போதும் நிப்பேன், எப்போதும் நிப்பேன், இனிமேலும் நிப்பேன், இன்னும் சாதிப்பேன். இப்போதும் நிப்பேன், எப்போதும் நிப்பேன், இனிமேலும் நிப்பேன், இன்னும் சாதிப்பேன். தன்னால் வருது ஒரு பாட்டு, சொன்னால் புரியும் சுதினான் போட்டு.
இப்போதும் நிற்போம், எப்போதும் நிற்போம், இனிமேலும் நிற்போம், இன்னும் சாதிப்போம். இப்போதும் நிற்போம், எப்போதும் நிற்போம், இனிமேலும் நிற்போம், இன்னும் சாதிப்போம்.
நாமெல்லாம் ராஜாக்கள் தான், திக்குகள் எட்டும் நித்தம் கை கட்டும். ஆஹ நமது ராஜாங்கம் தான், இட்டாலே சட்டம் போட்டாலே திட்டம். சொல்லிவிட்டா அந்த சூரியனும் அடநள்ளிரவில் இங்கு தோன்றிடணும். ஆணையிட்டா அந்த சந்திரனும் அடப்பட்ட பகல் இங்கு வந்திடணும். நம்மாட்டம் யாரு ஆழ்வேறு நீ குரு, ஊரானின் காரு நம் தேரு நீ ஏறு. வாப்பா வாப்பா வாங்கப்பா. இப்போதும் நிப்பேன், எப்போதும் நிப்பேன், இனிமேலும் நிப்பேன், இன்னும் சாதிப்பேன். இப்போதும் நிப்பேன், எப்போதும் நிப்பேன், இனிமேலும் நிப்பேன், இன்னும் சாதிப்பேன். தன்னால் வருது ஒரு பாட்டு, சொன்னால் புரியும் சுதினான் போட்டு.
இப்போதும் நிற்போம், எப்போதும் நிற்போம், இனிமேலும் நிற்போம், இன்னும் சாதிப்போம். இப்போதும் நிற்போம், எப்போதும் நிற்போம், இனிமேலும் நிற்போம், இன்னும் சாதிப்போம்.
உப்புன்னு தூக்குதுப்பா. ஐயோ கடவுள் ஏன் கல்லானோ, கல்லானாலும் நீ தான்ப்பா கடவுள். நீ சொல்லு.
எவன்டா மலையில மாரியாத்தாளுக்கு மந்திரிக்கிறவன்?
அவன் கிடக்குறான் கடவுளர். நீ சொல்லுப்பா, வாயில வாசனை வரல இல்ல? ஓகே கொடு, நான் பாத்துறேன். அம்மாவை நான் சமாளிக்கிறேன். மா, ஒரே மழை. அம்மா, பக்கத்து வீட்டுல ஏதோ கருவாடு வாசனை அடிக்குது, நீ மூக்க மூடிக்க. என்னம்மா அப்படி பாக்குற?
நான் ஒண்ணு தப்பா பாக்கலையேப்பா.
இல்ல, நீ பாக்குறத பார்த்தா நான் ஏதோ தப்பு செஞ்சுட்டு வந்ததை நீ கண்டுபிடிச்சிட்ட மாதிரி இருக்க.
அதெல்லாம் நீயா நினைச்சுக்கிற. முதல்ல உள்ள வா.
அப்ப நீ என்ன தப்பா நினைக்கல இல்ல?
நான் தப்பா நினைக்கலடா, வா.
சரி வா.
தலையை தொடச்சுக்கப்பா.
அம்மா நீ நல்லா அம்மா. ஆமா
உட்காரு, உட்காருடா.
ஆ, நான் உக்காந்துக்கிறேன். அம்மா, நான் உனக்கு செய்ய வேண்டிய கடமையிலேருந்து என்னைக்காவது தவறி இருக்கணாம்மா?
செய்ய வேண்டிய கடமையில இருந்து தவறல்லப்பா, வாழ வேண்டிய வாழ்க்கையில இருந்து தவறிட்டியே.
ஆ
ஏண்டா இப்படி உன்னை நீயே அழிச்சுக்கிற?
அம்மா, எனக்கு மனசு சரியில்லைம்மா. அம்மா, நீ சாப்பிட்டியா? என்னை விட்டு என்னைக்கு நீ சாப்பிட்ருக்க? அந்த காலத்தில் எங்கள் அப்பனுக்காக காத்திருந்த, இந்த காலத்தில் அவர் மகனுக்காக காத்துட்ருக்க. நீ பெண் தெய்வம். நாளை காலையில் சீக்கிரமாக அலாரம் வச்சு எழுப்பு, அப்போதான் நீ பெண் தெய்வம்.
இன்னொரு கால் எங்க சார்?
பாக்கெட்ல இருக்கு.
தைரியமா வண்டியில ஏறி உட்கார சொல்லிட்டேன். உண்மையிலேயே உனக்கு வண்டி ஓட்ட தெரியுமா? இதை நீ கார்ல ஏறதுக்கு முன்னாலே யோசிச்சிருக்கணும். இப்ப ஒண்ணும் குறைஞ்சு போல. அதோ தெரியுதே பஸ் ஸ்டாண்டு, அங்க இறக்கி விட்டேனா நான் பஸ்லயே போயிடுவேன்.
Good morning. Sorry, நமஸ்காரம்.
வாடி உன்னை நான் வீட்டுல டிராப் பண்றேன்.
அப்படியே என்னையும் ஒர்க் ஷாப்ல இறக்கி விட்டுறியா? பாத்துமா, ஸ்டேரிங் இடிக்க போகுது. ரவி, பிரேக் அமுக்கு. டா, நான் சைக்கிள்ல போறேன், நீ பஸ்ல போ.
என்ன அவசரம்? வண்டியில பிரேக் இல்லப்பா.
பிரேக் இல்லாட்டி ரெண்டு வீல் இருந்தா போதும், போடா.
குரங்கு குறுக்க வருது தானே பிரேக் போட்டேன். அப்போ வந்து கார் மேல இடிக்கிறியே, கண்ணுல
இருக்கிற ரெண்டு கண்ணையும் உன் மேல வச்சிருக்கேன். அப்புறம் நான் என்ன பண்றது? என்ன பார்த்தா உனக்கு குரங்கு மாதிரியா தெரியுது? இப்ப பாரு. அம்மா, ஆ ஆ, கை முட்டி கால் முட்டி, ஐயோ பெங்களூர் பெருமக்களே எல்லாம் வாங்க, முட்டி முட்டி அடிச்சு இடிச்சு, ஐயோ அம்மா, ஆ வண்டி ஓட்ட தெரியாம வண்டி ஓட்டி அம்மா என்ன இடிச்சுடா பாரு, வழி கூட வச்சுடா, ஐயோ வெளில வர சொல்லுங்க. ஆ தேடி கொக்கு மாதிரி எட்டி பாக்குறேன்.
தம்பிக்கு எங்க அடிபட்டுருக்குன்னு தெரியாம கத்திக்கின்னு இருக்குது. நீ பாட்டுக்கு உள்ள உட்கார்ந்திருக்கே, வெளியில வாமா. ஏன் சார், உங்க வண்டிக்கு ஏதாவது அடிபட்டுருச்சா?
ஐயோ வண்டியா? வண்டி போச்சுன்னா கூதலே போச்சுமா. மனுஷனுக்கு ஏதாவது அடிபட்டு கை கால் ஒரு முக்கியமான ஐட்டம் போச்சுன்னா இந்த கன்னி பையனை யார் கட்டிக்குவா? இந்த பொண்ணு கட்டிக்குமா? நீ கட்டிக்குவியா?
வண்டி ஓட்டி பழகிறதா இருந்தா கிரவுண்ட் மேல ஓட்டுங்கோ.
சைக்கிள் மேல ஓட்டாதீங்க.
எங்களை மாதிரி வயசு பசங்களுக்கு சேஃப்டியே இல்லாம போச்சு.
பெரிய சேஃப்டி. வீட்டுல ஒரு வேலை செய்ய வக்கில்ல, வீதிக்கு வந்துட்டீங்க பஞ்சாயத்து பண்ண. அட வாடா.
ஐயோ அம்மா, சுத்தி கேளுங்க, அங்க கேளுங்க, அவட்ட கேளுங்க, அங்க கேளுங்க, ஹாஸ்பிடல் கூட்டு போங்க, அழுகுறா பாருங்க. ஐயோ அம்மா கேளுங்கயா, நல்லா கேளுங்க, நல்லா. போதும் போதும் போதும், ஆவுன்னா வந்துருவீங்களே நூன் ஷோ காட்டுற மாதிரி. போங்க வேலையை பார்த்துக்கிட்டு. ரெண்டு பேரும் இடிச்சுட்டா உங்களுக்கு கொண்டாட்டமா? ஏதோ ஒரு வயசு பொண்ணு ஒரு அழகான பையனை பார்த்த உடனே வந்து இடிச்சுட்டா. போங்க. குரங்குன்னு சொன்னல, அது இப்படிதான் புத்திய காட்டும். உன் கண் கலங்குனா என் மனசு தாங்க மாட்டேங்குது. இவ்வளவு நாளா உனக்காக என் மனசு கலங்குதே, அது மட்டும் ஏன் உனக்கு புரிய மாட்டேங்குது? ஏங்க நீங்களே சொல்லக்கூடாதா?
இல்ல நான் எப்படி?
நீங்க சொன்னாலும் கேட்க மாட்டாங்க, யார் சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. சரி, கல்லா இருக்க மனசு எப்ப கனியுதோ அது வரைக்கும் நான் காத்துக்கிட்டு இருக்கேன். L for love, till I love you.
அடாடா, என்ன தொழில் பக்தி! பட்டையில அடிச்சு கொண்டாடி இருக்கானுங்க. என்ன அதுக்கு பின்னால பாட்டில? என்னது ஆல்கஹால் வாடை அடிக்குதே?
ஆல்கஹாலா? அப்படின்னா என்ன முதலாளி?
ஏடா ஒண்ணுமே தெரியாத பாப்பா மாதிரி ரீல் விடுறிய. ராத்திரி எல்லாம் குடிச்சிட்டு ஆடி இருக்கிறீங்க, என்கிட்ட என்னன்னு கேக்குறீங்களா?
முதலாளி, என்ன பார்த்தா குடியார மாதிரி தெரியுதா? என் மூஞ்சிய நல்லா உத்து பாருங்க.
காலங்காத்தால ஓ மூஞ்சிய பார்த்துட்டு நல்ல காரியம் எல்லாம் நடக்க வேணாம்.
முதலாளி, இது பீர் பாட்டில் இல்ல முதலாளி, டிஸ்டில் வாட்டர்.
ஆமா, அது தொழிலுக்கு பயன்படுதேன்னு தான் பட்டை அடிச்சு நடுவுல ஒரு குங்குமம் வச்சோம்.
பட்டை போடுறத பத்தி எனக்கு கவலை இல்லை. இப்படி கூட தண்ணி அடிச்சுங்களே அதை பத்தி தான். ஏடா இன்னைக்கு காலையில ஆயுத பூஜை, உங்க ஆயுதங்களை எல்லாம் படைச்சு சாமி கும்பிட்டா தானே சரஸ்வதி தொழில் கொடுப்பா.
இல்ல முதலாளி, விடிய விடிய வேலை செஞ்சோம்.
சரஸ்வதிக்கு படைச்ச பொறி இதெல்லாம் வச்சிருக்கோம்.
பொறுக்கிட்டு போன்றியா? பெனாதி பயல வந்து எடுத்து வண்டியில வைடா.
சரி முதலாளி.
உன்ன ஸ்பேனர் ஒன்ன காட்டுறீங்க.